டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோ சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி சத்தியத்தை தியானிப்போம். அப்போஸ்தலனாகிய பேதுரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்வதை குறித்து சொல்லும்போது பாருங்கள், கீழ்ப்படிதலை கனெக்ட் பண்ணிடுறாரு. சாங்டிஃபிகேஷனை பற்றி பேசும்போது சப்மிஷனை கனெக்ட் பண்ணிடுறாரு. கீழ்ப்படிதல் பரிசுத்தமான வாழ்க்கைக்கு ஒரு எக்ஸ்பிரஷனாக இருக்குது பாருங்கள். பரிசுத்தமாக வாழணும்னா கீழ்ப்படிதலும் அதில் அடங்கி இருக்குது. மூன்று காரியங்களை குறித்து சொல்கிறார். அரசாங்கத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும், எஜமான்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும், குடும்பத்தில் கீழ்ப்படிதல். இன்றைக்கு குடும்பத்தில் இருக்கிற கீழ்ப்படிதல் குறித்து தியானிப்போம். முதலாவது, அந்தபடி மனைவிகளே உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிந்தீர்கள். முதல்ல மனைவி கிட்ட சொல்கிறார் பாருங்க, மனைவிகளே உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிங்கள். உடனே மனைவிகள்லாம் கோச்சிக்கூடாது, ஆலோசனை எங்களுக்கு மட்டும் தானே. பைபிள் பாருங்கள், எல்லாருக்கும் ஆலோசனை கொடுக்குது. கணவனுக்கும் ஆலோசனை கொடுக்குது, பிள்ளைகளுக்கும் ஆலோசனை கொடுக்குது, வேலைக்காரருக்கும் ஆலோசனை கொடுக்குது, எஜமான்களுக்கும் ஆலோசனை கொடுக்குது, எல்லாருக்கும் ஆலோசனை கொடுக்குது. பைபிள் எல்லாரையும் பேலன்ஸ் பண்ணிடுது பாருங்கள். பைபிளில் ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ள சமம், எல்லாருக்கும் ஆலோசனை. இன்றைக்கி மனைவிக்கு கொடுத்துருக்க ஆலோசனை நம்ம தியானிப்போம். உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிந்திருங்கள். நீங்கள் சொல்லலாம், நல்ல ஆளாக தான் கீழ்ப்படியலாங்க, ஜெபிக்கிற ஆளாக தான் கீழ்ப்படியலாம், சர்ச்சுக்கு வர ஆளாக தான் கீழ்ப்படியலாம், கை நிறைய சம்பாதிக்கிற ஆளாக தான் கீழ்ப்படியலாம். இந்த ஆள் எந்நேரம் குடிச்சிட்டு எந்நேரமும் வேலைக்கு போகாமல் சும்மா தானே இருக்குது, இந்த ஆளுக்கு எதுக்கு கீழ்ப்படியணும்? சர்ச்சுக்கே வரதில்லை, இவருக்கு எதுக்கு கீழ்ப்படியணும்? வேதம் பாருங்க, இந்த மாதிரி கமாண்ட் கொடுக்கும்போது அன்கண்டிஷனலாக சொல்லுது. மனைவிகளே உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிங்கன்னா அன்கண்டிஷனல். கணவர்களே உங்கள் மனைவியில் அன்பு கூறுங்கள், அன்கண்டிஷனல். வேலைக்காரரே உங்கள் எஜமானுக்கு எல்லாவற்றிலையும் கீழ்ப்படிங்கள், அன்கண்டிஷனல். எல்லாமே பாருங்கள் அன்கண்டிஷனல் கமாண்ட். நம்ம கண்டிஷன் ஆட் பண்ணிக்கூடாது. நல்லா ஆளாக ஒபே பண்ணலாம், இல்லைன்னா தேவையில்லை அப்படின்னு நம்ம அதை ஆட் பண்ண முடியாது பாருங்க. அன்கண்டிஷனலாக தேவன் சொல்கிறாரு, அவங்க நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். எதுக்கு கீழ்ப்படினோம்? கணவர் ரொம்ப நல்லவர், அவர் மரியாதைக்கும் கனத்துக்கும் உரியவர், அதனால் கீழ்ப்படினோம் அப்படி கிடையாது பாருங்க. தேவன் மேல் இருக்கும் நம்பிக்கையினால் தேவன் சொல்லியிருக்கிறார். Obedience is an expression of faith. உங்களுக்கு தேவன் மேலே நம்பிக்கை இருக்குதா, தேவன் மேலே விசுவாசம் இருக்குதா, அதனோட வெளிப்பாடு தான் பாருங்கள் கீழ்ப்படிதல். அப்படிப்பட்ட கணவனுக்கு கீழ்ப்படியலாமா? வேத வசனத்துக்கு செவி கொடாத ஆளாக இருந்தாலும் அப்படிப்பட்ட கணவனுக்கும் கீழ்ப்படியணுமா? சர்ச்சுக்கே வராத ஆள், ஜெபிக்கவே தெரியாத ஆள், அப்படிப்பட்ட ஆளுங்க இருந்தால் கூட பாருங்கள் கீழ்ப்படினு வேதம் சொல்கிறது. நம்ம பாருங்கள், சில நேரத்தில் கொஞ்சம் பைபிள் வசனம் தெரிஞ்சாலுமே பாருங்கள், நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஸ்பிரிச்சுவல் அட்வைட் மாதிரி வந்துடும். நம்ம ஆளுங்க பார்ப்போம், உனக்கு என்ன தெரியும், உனக்கு ஜெபிக்கவும் தெரியாது, வசனமும் தெரியாது, நீ என்ன ஆலோசனை சொல்கிற, நான் எதுக்கு உனக்கு கீழ்ப்படியணும், நான் ஜெபிக்கிறவன், வசனம் தெரிஞ்சவன், சத்தியம் தெரிஞ்சவன், நான் சொல்கிறதான் நீ கேட்கணும். அந்த மாதிரி சில நேரத்தில் நம்ம அத்தாரிட்டி இருப்போம் பாருங்கள். ஆனால் வேத பாருங்க அப்படியே ஆப்போசிட்டாக சொல்லுது. வேத வசனத்துக்கு கீழ்ப்படியாத ஆளாக இருந்தால் கூட அப்படிப்பட்ட கணவர்களுக்கும் பாருங்கள் நம்ம கீழ்ப்படிய வேண்டும் வேதம் சொல்லுகிறது. அவர் ரொம்ப நல்லவர்னு இல்லை, தேவன் கட்டளையிட்டு இருக்கிறார். நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு இயேசு தன்னை ஒப்பு கொடுத்தது போல நாமும் பாருங்கள் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவன் சொல்லியிருக்கிறார், கர்த்தர் சொன்னார், அதனால தான் செய்கிறேன். Obedience is an expression of faith. கீழ்ப்படிதல் பாருங்க ஒரு வீக்னஸ் கிடையாது. என்னோட நம்பிக்கை யார் மேலே இருக்குதுன்றது வந்து நான் நிரூபிக்கிறேன். என் நம்பிக்கை யார் மேலே? தேவன் பேரில் இருக்குது. தேவன் சொல்லியிருக்கிறார், ஆகவே நான் கீழ்ப்படுகிறேன்.
உலகம் சொல்லுது பாருங்க, புருஷனை எப்படி கைக்குள்ளே போட்டுக்கணும், நல்ல மேக்கப் பண்ணிக்கோ, வெளிப்புறமான அலங்காரம், நல்ல ஹேர் ஸ்டைல் வச்சுக்கோ, நல்ல விலையுயர்ந்த ஆபரணங்களை அணிந்து கொள், அப்போ தான் புருஷனை இம்ப்ரெஸ் பண்ண முடியும். நல்லது தான். ஆனால் இங்கே பிரச்சனை பாருங்கள், ஆவிக்குரிய பிரச்சனை. கணவன் ரட்சிக்கப்பட வேண்டும், கிறிஸ்துவுக்கென்று கணவனை ஜெயிக்கணும். அதுக்கு பிரச்சனை வந்து ஆவிக்குரிய பிரச்சனை. ஆவிக்குரிய ரீதியில் தான் அணுகணும் பாருங்கள். ஆவிக்குரிய ரீதினா மறைந்திருக்கிற அழகு, உள்ளான அழகு. தேவன் உள்ளான அழகை கொடுத்துருக்காரு பாருங்கள். வெளிப்புறமான அழகு முக்கியம்தான், அதை பற்றி வேதம் சொல்லுது, அதை இக்னோர் பண்ணக்கூடாது. ஆனால் அதை விட முக்கியமானது என்னது, அதை விட ப்ரையாரிட்டி என்னது? மறைந்திருக்கிற குணம். அழியாத அலங்கரிப்பாகிய சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாக இருக்க கிடவுது. மறைந்திருக்கிற குணம், ஆவிக்குரிய குணம், சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி, அழியாத அலங்காரமாக பாருங்க. தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. பேதுரு பாருங்க, இந்த வார்த்தை விலையேற பெற்றதை ரொம்ப கம்மியான இடத்துல தான் யூஸ் பண்ணுறாரு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் விலையேற பெற்றதுன்றார், உங்கள் விசுவாசம் விலையேற பெற்றதுன்றார். அதுக்கப்புறம் இப்போ தான் சொல்கிறாரு, மறைந்திருக்கிற இந்த அழியாத அலங்காரம் பாருங்க, அது தேவனோட பார்வையில் விலையேற பெற்றதான். தேவன் பெண்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த மறைந்திருக்கிற அழகு, சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி தேவனோட பார்வையில் விலையேற பெற்றதான். இதுதான் உங்களுக்கு அலங்காரமாக இருக்கணுமா? புருஷனை கிறிஸ்துவுக்குள்ள ரட்சிப்புள்ள வழிநடத்தணுமா? இதை தான் முதல்ல டிஸ்பிளே பண்ண பாருங்க. இதை டிஸ்பிளே பண்ணும்போது பாருங்கள், கணவர்கள் கிறிஸ்துவ அண்டையில் வருவது ரொம்ப சிம்பிள். இதுதான் தேவனோட வழி. தேவனோட வழியில் போனால் தான் பாருங்கள் ரிசல்ட் நல்லா வரும். நம்மளோட வழியில் போயிட்டு அவரை டார்ச்சர் பண்ணி சர்ச்சுக்கு வா, பைபிள் படி, ஜெபம் பண்ணு, இல்லைன்னா நான் கூட இருக்க மாட்டேன், உன்னை விட்டுட்டு போயிடுவேன் அப்படி மிரட்டினா ஒன்றுமே பண்ண முடியாது பாருங்கள். மேனிப்புலேட் பண்ணால் யாரையுமே ஜெயிக்க முடியாது. நம்ம சொந்த பிள்ளைகளே நம்மளால் மேனிப்புலேட் பண்ண முடியாது. கிறிஸ்துவுக்குள்ள ஜெயிக்கணும்னா மறைந்திருக்கிற குணம், மறைந்திருக்கிற குணம் தான் முக்கியம் பாருங்கள். தேவன் பேரில் இருக்கிற நம்பிக்கை. பூர்வ காலத்தில் இந்த தேவனுடைய ஸ்திரீகள்லாம் பாருங்கள், இப்படி தான் தங்கள் கணவனுக்கென்று தங்களை ஒப்பு கொடுத்து அலங்கரித்தார்களாம். ஏன் தன்னை கணவனுக்கு கீழ்ப்படிந்தார்கள்? ஏன்னா அவங்க கணவன்லாம் ரொம்ப யோகியமானவன் இல்லையா? இல்லை, தேவன் பேரில் இருக்கும் நம்பிக்கை. அவன் நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறான். நான் கர்த்தரை நம்புகிறேன், கர்த்தர் சொல்லியிருக்காரு புருஷனுக்கு கீழ்ப்படினேன், அதனால் கீழ்ப்படிகிறேன். சில பேர் பாருங்கள் பயத்தில் கீழ்ப்படிவாங்க. இல்லைன்னா இந்த ஆள் ஏதாவது அடிச்சிருவான், இந்த ஆள் ஏதாவது வம்பு பண்ணுவான், டார்ச்சர் பண்ணுவான், அதனால் நம்ம கீழ்ப்படிஞ்சிருவோம் அப்படின்னு கீழ்ப்படிவாங்க. வேறு அப்படிப்பட்ட கீழ்ப்படியில் போதிக்கல பாருங்கள். கனத்தோடு கீழ்ப்படியணுமா? சாரால பாருங்கள், ஆபிரகாமுக்கு கீழ்ப்படிந்து ஆபிரகாமை ஆண்டவரே என்று சொல்லி கனம் பண்ணினாலாம், ஆனர் பண்ணலாம். வெறும் கீழ்ப்படிதலை மட்டும் பண்ணல பாருங்க, ஆனர் பண்ணலாம். ஆபிரகாம் சாராள்கிட்ட சொல்கிறான், அந்த ஊரில் போனாக்கா என்னை கொன்னுடுவாங்க, நீ வேறு பார்க்க அழகாக இருக்கிற, என்னை கொன்னுடு உன்னை எடுத்துப்பாங்க, அதனால் என் தங்கச்சின்னு சொல்லுன்றான். அவன் ஒத்துக்கிறான், கீழ்ப்படிகிறான். சாராள் பாருங்கள், ஆபிரகாமுக்கு ஒரு போதனை கொடுக்குறான், பெரிய டீச்சிங் கொடுக்குறான். நீ ஆகார் கூட போய் படு, நமக்கு தான் குழந்தை இல்லையே, ஒருவேளை கர்த்தர் ஆகார் மூலமாக நான் குடும்பத்தை கட்டுவார்னு ஒரு போதனை கொடுத்து அது மூலமாக வந்த விளைவை நம்ம எல்லாருக்கும் தெரியும் பாருங்கள். அது வேதம் சொல்லுது, போதனையின்றி கணவனை ரட்சிப்புற வழி நடத்தினா சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி மறைந்திருக்கிற குணம், தேவன் பேரில் இருக்கிற நம்பிக்கை, இவைகள் தான் முக்கியம் பாருங்கள். இதை வச்சு தான் நம்ம வழி நடத்தணும். ரட்சிக்கப்படாத கணவன் எப்படி வழி நடத்துறது ரட்சிப்புக்குள்ள? இப்படி தான் தேவன் பேரில் இருக்கும் நம்பிக்கை, மறைந்திருக்கிற குணம், சாந்தமும் அமைதலும் உள்ள குணம், இவைகளை வைத்து கொண்டு தான் பாருங்கள் கணவனை கிறிஸ்துவுக்கென்று ஜெயிக்கணும். வேறு எந்த விதத்திலும் ஜெயிக்க முடியாது பாருங்கள். நிறையா டைவர்ஸுக்கு காரணம் பாருங்கள், ஃபேமிலி சப்போர்ட் இல்லையா? கணவனுக்கு மனைவி கிட்ட சப்போர்ட் இல்லை, மனைவிக்கு கணவனுக்கிட்ட இருந்து சப்போர்ட் இல்லை. 47% ஆஃப் the டைவர்ஸுக்கு காரணம் ஃபேமிலி சப்போர்ட் இல்லை. இந்த ஃபேமிலி சப்போர்ட் எப்படி கிடைக்கும்? வேதம் சொல்கிற வழியில் நடக்கணும் பாருங்கள். ரெண்டே ரெண்டு சிம்பிள் ரூல் தான் கர்த்தர் ஃபேமிலி கொடுத்துருக்கிறார். மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். கணவர்களே, உங்கள் மனைவியில் அன்பு கூறுங்கள். அவ்வளோதான். அந்த சிம்பிள் ரூல் தான் பாருங்கள். சப்போர்ட், ஃபேமிலி சப்போர்ட் இதுதான். இந்த சப்போர்ட்டு தான் பாருங்கள் ஃபேமிலி வெற்றியுள்ள திருமணமாக இருக்கும் பாருங்கள். இது இல்லாதனால தான் பாருங்கள் நிறைய திருமணங்கள் உடைந்து போகுது. அவர் தேவன் சொல்கிற இந்த வழியை ஃபாலோ பண்ணும்போது பாருங்கள் வெற்றியுள்ள ஒரு திருமண வாழ்க்கை வாழ முடியும். திருமணம் லேசாக எடுத்துக்கூடாது பாருங்கள். பவுல் வந்து திருமணத்தை கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் கம்பேர் பண்ணுறாரு. கிறிஸ்துவ கணவனுக்கும் சபையை மனைவிக்கும் கம்பேர் பண்ணுறாரு. இது எல்லாராலையும் பண்ண முடியாது பாருங்கள். தேவன் மேல் நம்பிக்கையாக இருக்கிற பரிசுத்த பெண்கள் தான் பண்ண முடியும் பாருங்கள். தேவன் மேல் நம்பிக்கை வைக்கணும். தேவன் மேல் நம்பிக்கை வச்சா தான் பாருங்கள் மறைந்திருக்கிற குணத்தை வச்சு நம்ம ஆப்ரேட் பண்ணுவோம். இல்லைன்னா வெளிப்புறமான மேனிப்புலேஷன், வெளிப்புறமான அலங்காரம், இதை வச்சு புருஷனை வந்து வழி நடத்துன்னு பார்ப்போம். ஆனால் அது தோல்வியில் தான் போய் முடியும் பாருங்கள். போதனையின்றி புருஷனை ரட்சிக்க முடியுமா? புருஷனை ரட்சிக்கிறதுக்கு என்ன பண்ணோம்? தேவன் பேரில் இருக்கும் நம்பிக்கை, மறைந்திருக்கிற குணம், சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி, இதை வச்சு தான் பாருங்கள் புருஷனை கிறிஸ்துவ நம்ம ஜெயிக்கணும்.